ஒருங்கிணைந்த குடியாத்தம் தாலுகா அனைத்து திருச்சபை ஊழியர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் ஆசீர்வாத பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நடைபெறும் நாட்கள் மே முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒன்று வரை. நேரம் தினமும் மாலை ஆறு மணிக்கு. இடம் லட்சுமி ஹயக்ரீவர் மண்டபம் எதிரில், புதிய பேருந்து நிலையம் அருகில், குடியாத்தம். தேவ செய்தியாளர்கள் Evangelist C H Emmanuel Raj, Sister Kalpana Emmanuel Raj, Chennai. குடும்பங்களில் தீராத பிரச்சனையா, சாபமா, மந்திரவாத கட்டுகளா, வியாதியா, பிசாசின் போராட்டமா, எந்தவித பிரச்சனைகளானாலும் வாருங்கள், இயேசு அற்புதம் செய்கிறார். அனைவரும் உங்கள் குடும்பங்களோடும் உங்கள் உறவின் மக்களோடும் நண்பர்களோடும் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் அழைக்கிறோம்.